Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட
இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஹரீஷ் வழங்கி கேட்கலாம். ஹரீஷ், அந்த அரச மரத்தை அகற்றுவதற்கு மாநகராட்சி தரப்பில் ஏதேனும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறதா? அந்த பகுதி மக்கள் என்ன கூறுகிறார்கள்? விவரங்கள் என்ன?
கிருஷ்ணவேணி, பருவமழை காரணமாக தமிழக அரசால் சுமார் 4 வருடத்திற்கு முன்பாக இந்த மழைநீர் வடிகால் பணியானது தொடங்கப்பட்டது. அதே போலவும் சென்னையில் பல்வேறு பகுதியில் இந்த மழைநீர் வடிகால் பணியானது தொடங்கப்பட்டு நடைபெற்று கொண்டு வருகிறது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள புஷ்பா நகரிலும் இந்த பணியானது சுமார் ஒரு மாதம் காலமாக நடைபெற்று வருவதால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அவர்கள் அன்றாட வாழ்க்கைக்கு செல்வது இது ஒரு தடையாக உள்ளது என்று கூறியிருக்கிறார்கள். அதே போல பார்த்தோம் என்றால் இந்த பகுதியில் இந்த குழி நோண்டப்பட்டதால் இங்கு இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய அரச மரம் விழுவும் நிலையில்தான் இந்த பகுதியில் இருக்கிறது. மேலும் இந்த பகுதியில் எவ்வளவு நாளாக இந்த அரச மரம் இருக்கிறது, மேலும் இது குறித்து அதிகாரிகளிடம் புகார் அளித்திருக்கிறார்கள் என இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடம் கேட்டு தெரிந்துக்கிறோம். அது குறித்து நீங்கள் புகார் அளிச்சிருக்கீங்க அந்த அரச மரம் விழுகிற மாதிரி?
ஆமாம், அவங்க சொல்லியிருக்கேங்க. அதிகாரிகிட்ட சொன்னால் அந்த மாதிரி இப்போ வீடு தான் மாதிரி இருக்குது, அதை வந்து எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்க, இல்லைன்னா பில்டிங் விழுந்துற ஸ்டேஜில் இருக்குது. ஆனால் பள்ளம் எடுக்க வரும்போது சொல்லிட்டோம் நாங்கள், இந்த மாதிரி வந்து வைப்ரேஷன் ஆகுதுங்க எங்களுக்கு, மரம் இருக்கிறதுனால ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு. அதுக்கே இது பண்ணிவிட்டு சரி நாங்கள் அது பண்ணுறோம் சரி பண்ணுறோம் அப்படின்னு. நாங்கள் மரம் அதான் சொன்னேன், மரத்தில் நீங்கள் எதுவும் சரி பண்ண முடியாது, எங்களுக்கு நிறைய பிரச்சனை இது. ஆனால் நாங்கள் இவ்வளோ வருஷமாக வாழ்ந்துட்டுருக்கோம், 55 வருஷமாக 58 வருஷமாக நாங்கள் இருக்கிறோம். ஆனால் மரம் வச்சு இந்த மாதிரி ஆகிடுச்சுங்க அப்படின்னும். இல்லைங்க நாங்கள் பார்த்துக்குறோங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டார். அதிகாரி ஜெய் வந்து பார்த்தாரு, எல்லாம் பார்த்தாரு. இதுமாதிரி உடைக்க வேணான்றதுக்கு நீங்கள் ஏன் உடைக்க வேணாம்னு சொல்லிங்க, மரம் இருக்குங்க, எங்களுக்கு பிரச்சனை இருக்குது, பில்டிங்கை வைப்ரேஷன் ஆகுது அப்படின்னும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் பார்த்து பண்ணி தரோம்னு சொல்லிட்டு கான்ட்ராக்ட்காரங்க பேசுனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மெட்ரோ லைன் உடஞ்சி போயிருக்கு. எங்கள் ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தோம். ஆனால் இப்போ தண்ணி வேஸ்ட்டாக வீணாக போயிட்டுருக்குது எங்களுக்கு. இப்போ பசங்க, சின்ன பசங்க, பெரியவங்க, வயசானவங்க எல்லாம் உடம்பு சரியாதவங்களாம் இருக்கிறாங்க. இந்த பக்கம் போகிறதுக்கு பயமாக இருக்குது, வழி கிடையாது எங்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு மாதம் கிட்ட ஆகிடுச்சு. இப்போ எங்களுக்கு என்ன இப்போ இதுன்னு தீர்வுனே தெரியல எங்களுக்கு. வராங்க, அதை போயிடுறாங்க, அதை இப்போ வேலை செய்கிறாங்க, போயிடுவாங்க. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல எங்களுக்கு. எல்லாருக்குமே இப்போ பிரச்சனை இது. ஏன்னா மெயினாக மரம் இருக்குது, மரத்தினால இப்போ பில்டிங் தான் எங்களுக்கு இதுவாக இருக்குது. அதுக்கு என்ன தீர்வோ அது அரசாங்கம் தான் செஞ்சு கொடுக்கணும் எங்களுக்கு. நன்றி, வணக்கம்.
அதே போலவும் இந்த அவல நிலையும் பல முறை மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகார் அளித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று சொல்கிறார்கள். அதே போலவும் குறிப்பாக இந்த பகுதியை பார்த்தாலே நமக்கு தெரிகிறது. ஏனென்றால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த நோண்டப்பட்டிருக்க குழியால் ஓரங்களில் நடந்து செல்லும் பொழுது அந்த மணல் சறுக்கி இவர்கள் கீழே விழுவதற்கும் ஒரு வாய்ப்பு உள்ளது. அதனால் மாநகராட்சி தரப்பிலிருந்து அதிகாரிகள் இந்த பகுதியில் அதாவது ஒரு தடுப்பு பதாகைகள் போன்றவற்றையும் இந்த பகுதியில் அமைத்து தர வேண்டும் என இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதே போலவும் இந்த மரத்தின் காட்சிகள் நம்மால் பார்த்தாலே தெரிகிறது. சுமார் 100 வருடத்திற்கு பழமையான இருக்கக்கூடிய இந்த மரம் இந்த குழி நோண்டப்பட்ட, அதாவது இந்த மழைநீர் வடிகால் பணிக்காக நோண்டப்பட்ட குழி காரணமாக இந்த மரம் விழும் நிலைமையில் தான் இது இருக்கிறது. அதனால் இந்த பணி தொடங்குவதற்கு முன்பே இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் இந்த மரத்தை பற்றி அதிகாரிகளிடம் கூறியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமலே இந்த பணியானது தொடங்கப்பட்டிருக்கிறது. மேலும் தினம் தினம் சொல்லியிருக்காங்க. ஆமாம், அதே போல் இந்த மரம் எப்படி இருக்கு, இதில் எப்படி
மரங்க தான்மா ரொம்ப இதாக இருக்குது. கடைசி வரைக்கும் அதை பள்ளம் தோண்ட சொல்லவே தெரியாத போயிட்டானுங்க. மேலே இருக்கப்ப அந்த பள்ளம் வீடு அப்படியே அமுங்குற மாதிரி மேலே இருக்குதுப்பா ராஜா. அது ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லாத செய்ய இந்த மாதிரி போட்டு வச்சுட்டாங்க. இப்போ என்ன ரொம்ப எங்களுக்கே பாதிக்குது. எங்களுக்கு உடம்பு அப்படியே பட பட படன்னு அடிச்சுக்குது. மேலே லைன் வண்டி போச்சு அப்படின்னாக்கா அந்த வண்டி எகுற எகுற என்ன பண்ணால் மேலே அப்படியே சொைட்டி அடிக்குது அப்படியே எங்களுக்கு தெரியுமா. ஒரு எங்களுக்கே சொல்ல முடியல. குழந்தை குட்டிமா இருக்குதுப்பா. அப்படியே படந்து மேலே கிடக்கு பாரு. இப்போ வேரோட வச்சு வச்சுருக்காங்க. எந்த நாட்டில் என்ன ஆகுன்றது தெரியாமல் பட படன்னு அடிச்சுக்குது எங்களுக்கு. என்ன சொல்ல சொல்கிறீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
அதே போலவும் இந்த பகுதியில் முதியவர்கள் மற்றும் குழந்தைகள் இங்கே வசித்து வர காரணமாக குறிப்பாக இந்த கட்டிடங்கள் பொறுத்தவரை குடியிருப்பு கட்டிடங்களாக இருக்கிறதால் இவர்கள் தினம் தினம் இந்த மரம் எப்போ விழுவும் என்ற ஒரு அச்சத்தில் தான் நாட்களை கடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். கிருஷ்ணவேணி.
சென்னை நுங்கம்பாக்கம் புஷ்பா நகரில் மழைநீர் வடிகால் பணிகள் நடைபெற்று வருவதால் அங்கு அரச மரம் ஒன்று கீழே விழும் நிலையில் இருக்கும் காரணத்தினால் அங்கு வசிக்கும் மக்கள் அச்சத்தில் ஆழ்ந்து உள்ளனர். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு